கொங்கு பன்னாட்டு வர்த்தக மற்றும் கலாச்சார நிறுவனம் சார்பில் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் கண்காட்சி கோவை நவ இந்தியா சாலையில் உள்ள ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஜூலை 6 மற்றும் ஜூலை 7 ஆகிய 2 நாட்கள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இந்துஸ்தானின் கல்வி குழுமத்தின் நிர்வாக அறங்காவலர் மற்றும் செயலாளர் கண்ணையன் சரஸ்வதி, செல்வம் ஏஜென்சிஸின் நிர்வாக இயக்குனர் நந்தகுமார், ER ஈஸ்வரன் மற்றும் ஏரோஃபேஸ் மெட்டீரியல்ஸ் பிரைவேட் லிமிடெட் தலைவர் பழனிசாமி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் தொழிலில் சிறந்து விளங்கிய கோவையில் உள்ள முக்கிய பேச்சாளர்களான ரத்ன சபாபதி, ஜெயக்குமார் பழனிசாமி, ஆறுசாமி, முத்துசாமி, ராஜ்குமார் வீரையன், கந்தசாமி, குமார் ஆதி, கார்த்திக், ஜெயசேகரன் ஆகியோரின் சொற்பொழிவு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக கல்லூரி வளாகத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட அரங்குகள் சந்தைப்படுத்துதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இது குறித்து கொங்கு பன்னாட்டு வர்த்தகம் மற்றும் கலாச்சார நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பாலசுப்ரமணியம் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கிராமப்புறத்தில் உள்ள இளைஞர்களுக்கு தொழில் பயிற்சி கொடுத்தும் அவர்களுக்கு உதவும் வகையிலும் தொழில் தொடர்பு ஏற்படுத்தவும் சென்னை, திருப்பூர், நாமக்கல், ஒசூர், நீலகிரி ஆகிய பகுதிகளில் கிளைகளை ஆரம்பித்து 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சிறந்த பேச்சாளர்களை வரவழைத்து இளைஞர்களை ஊக்குவித்தும் கொங்கு மண்ணின் கலாச்சாரத்தை போற்றும் வகையிலும் வள்ளிக்கும்மி, பெரும் சலங்கை மற்றும் காவடியாட்டம் போன்ற கலைஞர்களை மேடையில் கௌரவிக்கும் நிகழ்வும் 200க்கும் மேற்பட்ட அரங்குகளை சந்தைப்படுத்துதல் நிகழ்ச்சிகளும் இளைஞர்களுக்காக வழங்குதல் மற்றும் மாதந்தோறும் இளைஞர்களுக்கான தொழில் பயிற்சியை எங்கள் வர்த்தகம் மற்றும் கலாச்சார நிறுவனம் மூலம் வழங்கி வருவதாக தெரிவித்தார். நிகழ்வில் கொங்கு பன்னாட்டு வர்த்தகம் மற்றும் கலாச்சார நிறுவனத்தின் தலைவர் சக்திவேல், செயலாளர் ஈஸ்வரன் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் பாலசுப்ரமணியம். பன்னாட்டு வர்த்தகம் மற்றும் கலாச்சார நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநராக இருக்கிறேன். இந்த கொங்கு பன்னாட்டு வர்த்தகம் கலாச்சார நிறுவனத்தை சுருக்கமாக நாங்கள் கிட்கோ என்று வைத்திருக்கிறோம். KITCO International Trade and Cultural Organisation என்று. இது முக்கியமாக கிராமப்புறத்திலே இருக்கின்ற இளைஞர்களுக்கெல்லாம் தொழில் பயிற்சியை கற்றுக் கொடுப்பது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு உலகம் முழுவதும் தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற கருத்திலே இன்று கிட்டத்தட்ட எங்களுக்கு சென்னை, திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், ஓசூர், நாமக்கல் போன்ற பகுதிகளிலெல்லாம் நாங்கள் கிளைகளை ஆரம்பித்து ஆங்காங்கே நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இதில் சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது ஆரம்பிக்கப்பட்டு 2 ஆண்டுகள் பூர்த்தியாகிவிட்டது. இது 3வது ஆண்டு துவக்க விழா இன்று இந்துஸ்தான் கல்லூரி வளாகத்திலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே முக்கியமாக நாங்கள் செய்து கொண்டிருப்பது இந்த பகுதியிலே இருக்கின்ற ஜீரோ டு ஹீரோ என்று சொல்லக்கூடிய எந்த விதமான வசதியும் இல்லாமல் இன்று உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கின்ற தொழிலதிபர்களை எல்லாம் இங்கு வரவழைத்து பாராட்டி கொண்டிருக்கின்றோம்.
இது மட்டுமே ஏறத்தாழ ஒரு 40 to 50 லட்சம் ரூபாய். தென் அதுக்கு தேவையான ஃபேப்ரிகேஷன் what is that you can அது ஒரு 1 லட்சம் ரூபாய், ஒரு 75 லட்சம் ரூபாய் மட்டுமே வந்து அந்த ஃபேக்டரிக்காக எனக்கு பண்ண முடியும்னா உனக்கு வேறு பணத்தை
அவர்களை பேசச் சொல்லி அவர்களுடைய வெற்றி கதைகளை எல்லாம் மற்ற இளைஞர்களை கேட்கச் சொல்கிறோம். அதன் மூலம் அந்த இளைஞர்கள் ஊக்குவிக்கப்பட்டு அவர்களும் அவர்கள் மாதிரி மாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அது மட்டுமல்லாமல் 2 நாள் பொருட்காட்சியும் இங்கே நடத்துகிறோம்.
ஒன்றும் இல்லைங்க.
பல இளைஞர்கள், பல மகளிர்கள் பல பொருட்களை தயாரித்தாலும் சந்தைப்படுத்த தெரியாமல் முடியாமல் அவர்கள் சிரமப்படுகிறார்கள்.
எனக்கு அப்பா ஒரு 1.5 ஏக்கரை வச்சிருந்தாரு தோட்டம் வச்சிருந்தாரு. கொஞ்சம் உள்ளுக்குள்ள தள்ளி தள்ளி விட்டா ஒரு 2-3 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு நேராக கொண்டு வந்து.
அதற்காக நாங்கள் இப்பொழுது அவர்களுக்கு ஒரு பொருட்காட்சி ஆரம்பித்து கோவை மக்களுக்கு அவர்களுடைய பொருட்களை எல்லாம் காட்சிப்படுத்துகிறோம்.
எஸ்பெஷலி படிப்பு.
இது மட்டுமல்லாமல் கொங்கு மண்ணில் கொங்கு கலாச்சாரத்தில் விட்டுப்போன பல கலாச்சாரங்களை இங்கே புதுப்பிப்பதற்காக வள்ளிக்கும்மி மற்றும் பெருஞ்சலங்கை ஆட்டம், காவடி ஆட்டம் போன்ற பல கலைகள் நம்ம கொங்கு மண்ணிற்கே உரித்தானது.
இப்போ நான் வந்து டிப்ளமா இன் சிவில் இன்ஜினியரிங் ஒரு 100 மாதம் 60,000 ரூபாய் சம்பளம். நான் சொன்னேன், தம்பி 2 கோடி ரூபாய் ஸ்டார்ட் அப் வியாபாரம் ஒரு பேக்கரி ஷெட்டு தம்பி, எந்த முன் அனுபவமே இல்லாத ரேஸ் கோர்ஸில் வந்து பேக்கரி ஷெட்டு
அந்த கலைகளை எல்லாம் இன்று மேடையேற்றி அந்த கலைஞர்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலம் உலகம் முழுவதும் உள்ள பல பேர் தொடர்புகள் கிடைக்கப்பெறுகின்றது.
ரேஸ் கோர்ஸில் அது ஒரு ஏரியா.
அதன் மூலம் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிகிறோம்.
அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி உன்னோட ப்ரெசன்டேஷன்
அது மட்டுமல்லாமல் மாதந்தோறும் பல பயிற்சிகளை அவர்களுக்கு கொடுக்கிறோம்.
அதுக்கு தகுந்த மாதிரி உன்னோட சப்ளை செயின் இருக்கணும்.
காணொளி மூலமாக பல பயிற்சிகளை கொடுப்பதனால் அவர்களுக்கு பல தகவல்களை கொண்டு போய் சேர்க்கிறோம்.
அதனால் ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் அப்புக்கு இங்கே வந்து இதை பண்ணினா சரியாக வராது.
இன்று அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மானியங்கள் மற்றும் தொழில் வாய்ப்புகளை பற்றியெல்லாம் அங்கே எடுத்துச் சொல்லி பல சட்ட சிக்கல்களை எல்லாம் அவர்களுக்கு எப்படி சரி செய்வது என்பதை பற்றியெல்லாம் ஆலோசனைகளுக்கு வருகிறோம்.
நீ போய் ஒரு 3 வருஷம் 4 பிஸ்னஸ் என்ன பண்ணலாம்னு சொல்லி அந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணலாங்கிறது ஒரு 1 இயர் மினிமம் 1 to 2 years இதை அனுபவப்பட்டுட்டு அப்புறம் தான் ஒரு இடமோ இல்லை அதுக்குண்டான ஒரு
ஸோ எங்களிடம் பயிற்சி பெற்ற ஆலோசகர்கள், தொழில் நிபுணர்கள், தொழிலில் அனுபவற்றவர்கள் எல்லாம் எங்களுடைய புரவலர்களாக இருக்கிறார்கள், எங்களுடைய ஆலோசகர்களாக இருக்கிறார்கள். ஆகவே இது ஒட்டுமொத்தமாக கொங்கு சமுதாயம், கொங்கு நாட்டில் உள்ள அனைத்து தொழில்களும் சிறு தொழில்கள், தொழில் முனைவோர்களை ஊக்குவிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது.
பிளாட்டோ ஏதோ ஒன்று திருப்பூரில் வந்து ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா டாலர் சிட்டி,
இது சிறப்பாக வருங்காலத்திலே இன்னும் பல ஆயிரம் பேர் இதில் சேருவார்கள் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை.
வந்து ஒரு பையன் திருப்பூர்காரன் டாலர் சிட்டி
நிச்சயமாக கொங்கு நாடு ஒரு புகழ்பெற்ற ஒரு தயாரிப்புகளை தயாரிக்கக்கூடிய இடமாக மாறும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல், எல்லாரும் டெக்ஸ்டைல் இன்னைக்கு என்னாச்சு? டெக்ஸ்டைல் மோசம்.
நன்றி, வணக்கம்.